மகாபெரியவாச்சரணம். காளி தேவி அப்படின்னு சொன்ன உடனே அவளை அந்த ரூபம் மட்டும் நம்மளுக்கு அந்த கோரமான அந்த ரூபம் தான் தெரியும். ஆனால் இவள் வந்து மிகவும் அருள்மழை பொழியவள், அருள் புரிவதில் தாராளமானவள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதற்கு இவளுக்கு வந்து விலங்குகளை பலி கொடுக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஏனென்றால் எந்த ஒரு தெய்வமும் எந்த உயிர்களையும் வதைப்பதை விரும்புவது கிடையாது. அப்ப இந்த நிலை எப்படி வந்தது, இந்த பழக்கம் எப்படி வந்தது அப்படின்னா அதற்கும் ஒரு அழகான விளக்கம் இருக்கிறது. அதாவது இவளுக்கு பலியாகும் ஜீவன்கள் இரவாத நிலை அடையும். அப்ப முதிர்ந்த வயதை அடைந்து மரணிக்க இயலாது முடங்கி கிடக்கும் பிராணிகளை பிரசாதமாக ஏற்று அவற்றுக்கும் முக்தி தருகிறாள் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் பலி கொடுக்கக்கூடிய பழக்கமாக இருந்தது. அது அப்படியே மாறி கொஞ்சம் கொஞ்சமாக இப்பொழுது நாம் செய்யக்கூடிய இந்த பழக்கமாக மாறிவிட்டது. மகாபெரியவாச்சரணம்.